Hello friends, welcomes to Ayaan's garden. நான் இன்றைக்கி என்னுடைய செடிகளுக்கெல்லாம் எல்லா செடிகளையும் ப்ரூன் பண்ணி எல்லா செடிக்கும் நான் வந்து உரங்களும் வச்சுட்டேங்க. அது என்ன உரம்னா பாருங்கள், இந்த மருந்து வந்து கெம்முங்க. இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கினேன். இதுக்கு வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்பும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இதை எப்படி நம்ம இங்கே பாருங்கள், 5 ml, 10 ml, 20 எல்லாமே நம்ம மெஷர்மெண்ட் கப்பு இருக்குதுங்க. இது வந்து எப்படி இதுங்கன்னுடா, இதை வந்து 1 ml எடுத்துக்கணும். இதை 1 ml எடுத்து நம்ம 1 லிட்டர் தண்ணியில் கலக்கணும். இந்த 1 லிட்டர் தண்ணியில் கலந்து இதை நம்ம செடிகளுக்கு எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணணுங்க. இப்போ நான் வந்து இதை 1 ml எடுத்து நம்ம கலக்க போகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மருந்துடைய கலரு பார்த்தீங்களா, அப்படி ஒரு காப்பர் கலந்தது மட்டும் இருக்குது பாருங்கள். இதுதாங்க அந்த மருந்துடையது. இந்த மருந்தை நம்ம 1 ml இந்த மூடிலாம் அளந்து எடுக்க முடியாது. அதனால நான் இந்த வந்து குழந்தைங்களுடைய சொட்டு மருந்து ஃபில்லர் இருக்கும், சொட்டு மருந்து கொடுப்போம்ல, அதில் இருக்க இந்த ஃபில்லரை எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து நம்ம 1 ml எடுத்துக்கிறோங்க அளந்து எடுக்க. ஏன்னா நம்ம வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம வந்து இதில் அளவு தெரியாமல் ஏதாவது 1 mlங்கிற ஒரு ஏதோ ஒரு கணக்கில் எடுத்தோம்னாக்கா நம்ம எடுத்து நம்ம செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறப்போ நம்மளுடைய செடியெல்லாம் அப்படி பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால நான் இதில் அளந்து 1 mlங்கிற கணக்கில் இந்த ஃபில்லரில் 1 ml எடுக்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக எடுத்தால் 1 mlங்க. இது வந்து இப்போ 3/4 ml இருக்குதுங்க. இதை வந்து நான் தண்ணியில் கலக்கிறேன். நான் இப்போ 2 லிட்டர் கலக்க போகிறேங்க. அதனால் 2 ml எடுக்கிறேங்க. 2 ml எடுத்துட்டேன். எடுத்து இங்கே பாருங்கள், இது கலந்தாச்சு. இதை நல்லா நம்ம இதை கலந்துக்க, இந்த தண்ணியை பாரு, கலரை பாருங்கள். இந்த மாதிரி கலந்து நம்ம கலந்துக்கிறோங்க. கலந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் விட்டு நம்ம எல்லா செடிகளுக்கும் இதை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நல்லா நம்ம ஸ்ப்ரே கன்னில் ஊற்றி போட்டுக்கிறோனுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க அந்த ஸ்ப்ரே. இதை வந்து எல்லா செடிகளுக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும்.
இதே போல் நம்ம எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணணுங்க. ஏதோ ஏனோ தானோன்னு பண்ணாமல் நல்லா நல்லா நம்ம செடிகள் குளிப்பாட்டுவோம்ல நம்ம, அந்த மாதிரி நல்லா எல்லா செடிகளுக்கும் நம்ம செடிகள் அத்தனைக்குமே நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு வரணுங்க. இதே போல் நம்ம தொடர்ந்து 15 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி நம்ம செடிகளில் இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த இலையில பாருங்கள், இலை சுற்றல் நோய் இதெல்லாம் வந்து நம்ம இந்த இப்போ மழை தொடர்ந்து மழை பெஞ்சதுனால ஈரத்தினால மண்ணுடைய ஈரத்தன்மை இதனாலையும் அதிகமான மண் தண்ணி மண்ணில் இருந்ததுனால இந்த மாதிரி நம்ம செடிகளுக்கெல்லாம் நிறைய நோய்கள் வருங்க இந்த மழை நேரத்தில். அதையெல்லாம் நம்ம பாதுகாக்கணும்னா இது மாதிரி லிக்விட் மருந்துகளை நம்ம தெளித்து நம்ம செடிகளையெல்லாம் பாதுகாத்துக்கணுங்க. இந்த மருந்து வெறும் ரோஜா செடிக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம காய்கறி செடி, கத்திரி செடி ஃபுல்லாக ஆர்கானிக் தாங்க. இது வந்து கெமிக்கல் மருந்து இல்லை, ஃபுல்லாக ஆர்கானிக் மருந்து தான். அதனால் நம்ம பயம் இல்லாமல் நம்ம எல்லா செடிகளுக்கும் நம்ம தெளிக்கலாங்க. மிளகாய் செடி, மிளகாய் செடி, கத்திரி செடி, கீரை செடிகள், பழச்செடிகள், இப்படி எல்லா செடிகளுக்கும் நம்ம தொடர்ந்து தெளிச்சுட்டு வரணுங்க. இப்போ அடுத்து நான் என்னுடைய மிளகாய் செடிக்கு தெளிக்க போகிறேன் பாருங்கள். அதிகமான நோய்கள் வரும், வெள்ளைப்பூச்சி வரும், இலை சுற்றல் நோய் வரும், இந்த சாம்பல் நோய் வரும். இப்படி எல்லா நோய்களும் இந்த மிளகாய் செடிக்கு அதிகமான நோய்கள் வருங்க. இதெல்லாம் அந்த நம்ம தவிர்க்கணும்டா இது மாதிரி ஆர்கானிக்கான லிக்விட் மருந்துகளை நம்ம செடிகளுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வரணுங்க. இங்கே பாருங்கள், என்னுடைய செடியை பாருங்கள். இங்கே பாருங்கள், இலை சுற்றல் நோயின்று இங்கே பாருங்கள், இலையெல்லாம் அப்படி சுருங்கி சுருங்கி போயிருக்கு பாருங்கள். இதுக்கு நம்ம தொடர்ந்து நான் வாரத்துக்கு இப்படி அதிகமான இருந்தாக்கா வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாங்க. இல்லை கம்மியாக இருந்தாக்கா நம்ம நோயை பாதுகாக்கணும்னா நம்ம செடிகளையெல்லாம் நோய்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம இது மாதிரி மருந்துகளை தெளிச்சுட்டு வரணுங்க. இங்கே பாருங்கள், இது போல் நம்ம செடிகளுக்கு தொடர்ந்து நம்ம மருந்துகளை அடித்து நம்ம செடிகளையெல்லாம் நோயிலேருந்து பாதுகாத்து நம்ம ஆரோக்கியமாக வளர்க்கணும். இது ஆர்கானிக்குங்கிறதுனால எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம், பயப்படாமல் நம்ம கொடுக்கலாங்க. இதே போல் உங்கள் செடிகளுக்கும் நீங்கள் ஆர்கானிக்கான முறையில் வளர்க்கணும்டா இயற்கையான மருந்துகளையும் இயற்கையான பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் தெளித்து நம்ம செடிகளை பாதுகாத்துக்கோங்க. Happy gardening.